வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI L M S. So கண்டிப்பாக வரலாறு காணாத அளவுக்கு புன்னக்காயல மிகப்பெரிய அழிவுகள் ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கவங்க போய் புன்னக்காயல உதவி பண்ணுங்க. ஏன்னா அங்கே வந்து அத்தியாவசிய தேவைகளுக்காக மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த அளவுக்கு புன்னக்காயல ரெண்டாயிரம் குடும்பங்களை காப்பாற்றி வச்சிருக்காங்க நம்ம மீனவர்கள் எல்லாருமே சேர்ந்து. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து யாருமே போகாதனால உணவுப் பொருட்கள் பார்த்தீங்கன்னா அந்த பகுதிகளில் இன்ன வரை கிடைக்கவே இல்லை. அதனால அவங்க ஊரில் உள்ள கடைகளில் உள்ள பொருட்களை வச்சு சாப்பிட்ருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிலமை ரொம்பவே மோசமாயிட்டு அங்கே வந்து சாப்பிடக்கூட அவங்களுக்கு வந்து அத்தியாவசிய தேவையான பால், குழந்தைகளுக்கு தேவையான பிரெட்டு எதுவுமே கிடைக்கல. ஸோ அதனால Punnaikayal பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். புன்னக்காயலுக்கும் அவங்க புன்னக்காயலில் உள்ள மக்களுக்கும் தேவையான பொருட்கள் எல்லாமே கிடைக்கணும். அவங்க வந்து பசிலேயே இறந்துருவோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா புன்னக்காயலேருந்து படகுல திருச்செந்தூர் வந்திருக்காங்க. அங்கே உள்ள நம்ம புன்னக்காயலை சார்ந்த ஊர் நல கமிட்டியின் துணைத் தலைவர் இப்போ நமக்கு வந்து பேட்டி கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுடைய பேட்டி கேளுங்க. உண்மையில ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக புன்னக்காயலில் போய் உதவி பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலர்கள் எத்தனை பேர் இப்போ களப்பணிகளில் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏடி ஆஃபீஸெல்லாம் தொடர்பு கொண்டோம். ஆனால் இதுவரை யாருமே வந்து பார்க்கல அந்த அளவுக்குலாம் சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்கள். இந்த வீடியோவை அதிக அளவில் ஷேர் பண்ணுங்கள். புன்னக்காயலுக்கு நம்ம வந்து ரொம்பவே உதவி பண்ண வேண்டியது இருக்குது. அந்த அளவுக்கு புன்னக்காயல கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த அழிவானது ஏற்பட்டிருக்கு. ரொம்பவே கஷ்டம். சுற்றி வெள்ளம் தான். அவங்க ஊரில் ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்குது. அவங்க எல்லாருமே சேஃப்டியாக இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய உணவான பால், பிரெட்டு எதுவுமே கிடைக்கல. ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணி உதவி பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம துணைத் தலைவர் பேசியதை பார்ப்போம்.
தூத்துக்குடி மாவட்டம் Punnaikayal ஊர் நிர்வாக கமிட்டி துணைத் தலைவர் பேசுகிறேன்.
சத்தமா.
அதாவது என்னென்னா, எல்லா எங்கள் ஊரை சுற்றி அவ்வளோ தண்ணிக்கெலாம் இருக்கு. யாரையுமே நாங்கள் தொடர்பு பண்ண முடியாத அளவில் ஊரில் இருந்த கடையில் உள்ள சாமான்களை வச்சு ஊர் மக்களுக்கு ஆக்கி கொடுத்து ஊரை காப்பாற்றி மக்களை பூரா மேட்டில் வச்சுருக்கோம். இது வரைக்கும் எங்களை யாருமே தொடர்பு பண்ண இல்லை. நாங்களும் யாரையும் தொடர்பு பண்ண முடியலை. எங்களால் இதுக்கு மேலே உயிர் வாழ முடியாது. எங்களுக்கு படகு மூலமாக திருச்செந்தூருக்கு வந்திருக்கோம்.
படகு மூலமா திருச்செந்தூர்.
குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, ஊரில் கரண்ட்டு கிடையாது. அந்த நிலமையில எங்களுக்கு மீட்பு பணி வந்து எந்த விதமான எங்கள் கண்ணிலே யாருமே நாங்கள் பார்க்கல. எல்லா பக்கமும் மீட்பு பணி வந்து உதவி பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்து உடனே சாப்பாடு, உணவு, எங்களுக்கு அத்தியாவசிய பொருள் எல்லா பொருளுமே எங்களுக்கு கவர்மெண்ட் தரணும். யாருமே எங்களை தொடர்பு பண்ணல, நாங்களும் யாரையும் தொடர்பு பண்ண முடியலை.
கலெக்டர்கிட்ட நாம பேசணும். ஏ ஏ
கலெக்டர்கிட்ட நாங்கள் ஏடிட்ட நாங்கள் பேசினோம், எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே வரையில ஊருக்கு கேட்டாங்க. அதுக்கு மேலே எங்களை அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியல. அந்த நிலைமையெல்லாம் நாங்கள் இருந்துக்கிட்டோம். குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, சாப்பிட்றதுக்கு பொருள் கிடையாது.
நமக்கு தண்ணியில தத்தளிக்க அவ்வளோ தண்ணியுமே எங்கள் ஊரை கடந்து தான் கடலில் போய் ஓடுது.
தத்தளிச்சு நாங்கள் இப்போ பள்ளிக்கூடம்
இப்போ நம்மளோட உடனடி தேவை உணவுப்
வளகயிறு எல்லாமே உடனடியாக தேவை எங்களுக்கு.
உணவு உணவு உணவு
பொருட்கள்.
தண்ணி, உணவு பொருட்கள், தண்ணி உணவுப் பொருட்கள் இப்போ உடனடியாக எங்களுக்கு வேணும்.
உணவு தண்ணி உணவு தண்ணி
இல்லைன்னா மக்கள் பசியிலேயே செத்து போவோம்.
ரெண்டாயிரம் சுமார் ரெண்டாயிரம் மக்கள் வந்து புகலிடத்துல இருக்காங்க.
குழந்தைகளுக்கு பால் கிடையாது,
இப்போ வந்து ஹை ஸ்கூலு ஹை ஸ்கூல் பள்ளிக்கூடம், மண்டபம், நாங்களே பொதுமக்கள் சேர்வா சாப்பாடு ஆக்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
குழந்தைகளுக்கு பால் கிடையாது. ஹைஸ்கூலு, பள்ளிக்கூடம், உயரமான இடங்கள்ல தங்க வச்சு மட்டம் மட்டப்பாவடையெல்லாம் வச்சிருக்கோம். நாங்களே ஊர்ல இருந்து ஆக்கி பொதுமக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கேயுமே உங்களால் எங்களால் வழி செல்ல முடியல. திருச்செந்தூருக்கு படகுல வர சொல்ல இந்த பேட்டி நாங்கள் கொடுக்குறோம். உடனடியாக எங்களுக்கு என்ன செய்யணுமோ அவ்வளவு செய்யுங்க கவர்மெண்ட்.
எங்கள்கிட்ட மெடிசன் இல்லை, சின்ன குழந்தைகளுக்கு வந்து
சின்ன குழந்தைகளுக்கு மெடிசன் கிடையாது, மாவு கிடையாது, குடிக்கிறதுக்கு பால் கிடையாது, தண்ணி கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
மெடிசன் கிடையாது, தண்ணி கிடையாது. எங்கள்கிட்ட இருக்கிற வச்சு நாங்கள் வந்து வாய்க்கு ருசி இல்லாத அப்படி வயிற்றுக்கு உள்ள தேவையான நிவர்த்தி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நாங்கள்
காய்ச்சல், பிள்ளைகளை காப்பாற்றக்கூடிய நிலைமை இல்லாத அளவில் எங்கள் தவ தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
குறிப்பா தொலைத்தொடர்பு, எங்க ஊர்ல இருந்து வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க.
கம்யூனிகேஷன் கிடையாது. எங்கள்கிட்ட கம்யூனிகேஷனே இல்லை. இப்போ தற்போது கம்யூனிகேஷன்.
அவங்க ப- விதமான உயிர் சேதங்களும் கிடையாது. மக்கள் அனைவரும் நல்ல சேஃபாக தான் இருக்கிறோம். ஸோ மேட்டுமான ஊர் வந்துட்டு தாழ்வான பகுதி மக்களை காப்பாற்றி ஒருவருக்கு ஒரு உதவியாக இருக்கிறோம். ஸோ அதனால நீங்கள் கப்பலில் இருக்கிறவங்களோ வெளியூரில் இருக்கிறவங்களோ எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. மக்கள் அனைவரும் எந்த பாது சேதாரமின்றி பாதுகாப்பாக தான் நாங்கள் உணர்றோம். பொருட்களுக்காக தான் நாங்கள் இப்போ வந்துக்கிட்டு நாங்கள் போட்டு மூலமாக வெளியூர்லேருந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள இப்போ போட்டு மூலமாக வந்திருக்கோம். ஸோ அதுவும் பகிர்ந்து ஒருவருக்கு ஒருவர் சேஃபாக தான் நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம்.
இன்னும் பேக் டு நார்மல் ஆகுறதுக்கு ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்
இன்னும் நிலைமை பழைய நார்மல் நிலைமைக்கு வர்றதுக்கு இன்னும் குறைந்தது இரண்டு நாட்களாவது ஆகும்.
நார்மல் ஆகுறதுக்கு ரெண்டு மூணு மூணு நாலு நாள் ஆகும் ஆகும்.
ஸோ நீங்கள் கப்பலில் இருக்கிறவங்க எதுவுமே நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாரும் சேஃப்.
அது வரைக்கும்.